Ravi Mohan and Aarthi பிரச்சனைக்கு நடுவில் கெனிஷா போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. இது குறித்து பார்க்கலாம். நடிகர் ரவிமோகன் அண்ட் பாடகி கெனிஷா ரெண்டு பேருமே ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு ஒன்றா வந்ததுலேருந்தே அவங்கள பற்றின சர்ச்சைகள் தான் இப்போ பெரிய அளவில் கிளம்பி இருக்குது. ரவிமோகன் பற்றி ஆர்த்தி ரவி வெளியிட்ட அறிக்கையை தொடர்ந்து அதுக்கு பதில் கொடுத்து ரவிமோகன் பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதுக்கப்புறமா ஆர்த்தியோட அம்மா வெளியிட்ட அறிக்கையுமே பார்த்தீங்கன்னா வைரலாச்சு. ஜெயம் ரவிக்காகத்தான் தான் நூறு கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வாங்கினதா ஆர்த்தியோட அம்மா சொல்லியிருந்தாங்க. மேலும் அவரும் ஆர்த்தியும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சர்ச்சைக்கு நடுவில் கெனிஷா பற்றி தான் அதிகமான நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. பலருமே கெனிஷாவை தாக்கி பேசிட்டு வர நிலையில் இப்போ கெனிஷா பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த பதிவில் கெனிஷா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் அமைதியான நம்பிக்கையோடு இருக்கிறேன், எனக்குள்ள ஒரு அமைதியான போராட்டம் நடக்குது, எதிர்பாராத சோதனைகள் வந்தாலும் அதை கடந்து போகிற சக்தி என்கிட்ட இருக்குது, நான் துன்பங்களை இசையாக மாற்றுறேன், என்னுடைய ஆன்மா பாடுறதுல நாளைய ஒளியும் புதிய தொடக்கங்களும் தோன்றுது. இந்த மாதிரி கெனிஷா பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ அதாவது இந்த நெகட்டிவிட்டி எல்லாமே அவங்க பாசிட்டிவாக நினைக்கிறதாகவும் கண்டிப்பாக இந்த காலம் ஒரு நாள் மாறும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.